பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
அப்போ நீ பயிற்சி பண்ணும்போது இந்த 5 விஷயம் இருக்குது மனசுக்குள்ள. இந்த 5 விஷயம் ஒன்றுலேருந்து ஒன்று டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது இடையில ஒன்று ஒன்று நடக்குது. இந்த கேப்பு இங்கே ஒன்று உருவாகுது உடம்புல, இங்கே ஒன்று உருவாகுது, இங்கே ஒன்று உருவாகுது, இங்கே ஒன்று உருவாகுது. இங்கே உருவாகிறதுக்கு பேர் உணர்வுகள். அதை காயானு பாசனா, காயத்தில் நடக்கிற உணர்வுகள், உணர்வுகள் காயத்தில் நடக்கும், காயத்தோடு முடிஞ்சு போயிடுறது. அதை பாரு. வேதானு பாசனா, வேதனை, உணர்ச்சிகள். அது உணர்வுகள் வேதனையை கொடுக்காது, உணர்ச்சிகள் வேதனையை கொடுக்கும். கோபமோ ஒரு பொறாமையோ ஒரு நம்பிக்கை துரோகமோ குற்ற உணர்ச்சியோ பயங்கரமான துன்பத்தை கொடுக்கும் உணர்ச்சிகள். அது வேதானு பாசனான்னு பேர் வச்சான். அதையும் பாரு. எண்ணங்கள் வரும் உனக்கு, எண்ணங்கள் உன் கண்ட்ரோல் இல்லை, அதெல்லாம் அங்கே நீ பண்ண கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி எண்ணங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீ கண்ணை மூடி காதை மூடி எப்படி உட்காந்தாலும் சரி எண்ணம் வந்துட்டு தான் இருக்கும். குகைக்குள்ள உட்காந்தாலும் எண்ணம். அதனால குகைக்கெல்லாம் நீ போக தேவையில்லை, வீட்லேயே இரு, பொண்டாட்டி பிள்ளையோடவே இரு, இதை பாரு, பார்த்தா தான் ஜெயிக்க முடியும். குகைக்கு போனாலும் வரும், இங்கே இருந்தாலும் வரும்போது குகையில போய் ஏன் போய் சாவுற, நல்லா தின்னுபிட்டு சேஃப்டியாக பேனை போட்டு படுத்துக்கிட்டு பாரு. இது சித்தானுபாசனா. தம்மானுபாசனா, தம்ம தொட்டுறாத, இதெல்லாம் பார்த்தாலும் சரி தம்மம் ரொம்ப முக்கியம். உனக்கு வந்து இறப்பு பிறப்பு உருவாக்குறது எல்லாத்தையும் தான் சமாச்சாரம். நீ மறுபடியும் பிறக்காம இருக்கணும், இங்கே பாரு தம்மானுபாசனா. இது நாளுக்கு ஒன்று ஒன்று வச்சுட்டான். எப்படி பயிற்சி பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்றான். நம்ம எப்படி பயிற்சி பண்ணணும்? ஆனந்தா மாதிரி பயிற்சி பண்ணிடக்கூடாது. நம்ம எக்காரணத்தை கூட அந்த விவசாயியோட தன்மையில் சடோரி தன்மை நீங்கள் விட்டுறக்கூடாது. அந்த ஏகாந்தத்தில் இருந்துட்டு அதை பயிற்சி பண்ணா தான் நீ தள்ளி வந்து நிற்கும் போது அப்படி இருப்ப. அப்போ இதெல்லாம் சாவும், இதெல்லாம் சாவுறது, இதெல்லாம் சாவும். இது கோஷங்கள் அடிப்படையில் இயங்குது. அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனமய கோஷம், விஞ்ஞானமய, ஆனந்தமய கோஷம் இயங்குறது. நீ இதெல்லாம் தாண்டி வந்துட்ட, அதனால என்னமோ ஆயிட்டா, எல்லாமும் நீ ஆயிட்ட, எல்லாத்துக்கும் எல்லாரும் தெரிய ஆரம்பிச்சிச்சு உனக்கு. சும்மா நாச்சிகளை ஒட்டிக்கிட்டு இருக்கிற அவ்வளவுதான். இது வேணாலும் வயசாகும். இதுக்கு சோறு கொடுத்தாலும் தண்ணி கொடுத்தாலும் எல்லாம் கொடுத்தாகணும், இல்லைன்னா அதெல்லாம் இருக்க முடியும். இது வயசாகி ஒரு சுருங்கி ஒரு நாளைக்கு சாவும். சாகும் போது கர்மேந்திரியம் வேலை செய்யாது. எப்படி வேலை செய்யும்? கண்ணு காது மூக்கு. ஞானேந்திரியம் பிராணசக்தியில் வேலை செய்யறது. பிராணன் தீந்து போனால்தான் உசுறு வெளியே போகுது, அதனாலதான் சாவு வருது. அப்ப ஞானேந்திரியம் வேலை செய்யாது, ஞானேந்திரியம் வேலை செய்யாது. பிராணன் தீந்து போனாலும் உசுறு வெளியே போச்சு. உசுறு வெளியே போகும்போது இந்த மனசுன்னு அங்கதான் இருக்கும். பதிவு சித்தம் புத்தி அகங்காரம் இருக்கு இல்லையா, இது அங்கதான் இருக்கும். செத்து போனனால பிராணசக்தியினால செத்து போன பிராண உடல் அழிஞ்சு போச்சு. இந்த உடம்பு செத்து போனால கர்மேந்திரியம் வேலை செய்யல. இப்ப கர்மேந்திரியம் ஞானேந்திரியம் முடிஞ்சு போச்சு. ஆனா சித்தம் புத்தி அகங்காரம் மூணு என்ன பண்ணுனா, இந்த உசுறு வெளியே போகும்போது உசுறு கூடயே ஓடிடும்.
உசுறு வெளியில் போய் என்ன பண்ணுன்னா பிரபஞ்சத்தில் போயிட்டு எனர்ஜியை கலெக்ட் பண்ணும். எனர்ஜி பிராண உடல்ல எனர்ஜியை கலெக்ட் பண்ணும். கலெக்ட் பண்ணிட்டு அடுத்த பர்த் அடுத்த உடம்புல எங்க போகலான்னு பார்க்கும். அடுத்து எந்த உடம்புல போறது என்னங்கிறத முடிவு பண்ணக்கூடியது தான் இந்த சித்தம் புத்தி அகங்காரம். அங்கேயும் அகங்காரம் ஆடும். நீ பேயா போனாலும் சாமியா போனாலும் அகங்காரம். கருப்பா இருக்கிறான் அவங்களுக்கு நாக்கி மூட்டில் போய் போகிறோம், நீ நாக்கி மூட்டில் போகிறோம், இந்த வேலையெல்லாம் செய்யும் அது. ஏன்னா எல்லா டேட்டா உள்ள இருக்கும். சாதி மதம் ஏன்னா இவன் கிருஷ்ணனை கும்பிட்றான், நம்ம கிருஷ்ணனை கும்பிட்ற இதுக்குள்ள போய் பூந்துட்டா தான் நம்ம போன பிறகு கிருஷ்ணனை தானே கும்பிட்டோம். அதெல்லாம் இருக்கும். அதுக்கு யாரு உடம்புல போதுங்கிறது அதுதான் முடிவு பண்ணும். அங்கேயும் அதை ஆட்டிக்கிட்டு தான் இருக்கும். அது இருக்காது, அது வந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்ப நீ செத்து போனாலும் என்னாச்சுன்னா இந்த கர்மேந்திரியம் அழிஞ்சிருது, நாணேந்திரியம் அழிஞ்சிருது, ஆனா சித்தம் புத்தி அகங்காரம் ஒன்னா தான் போகுது. ஆனா நீ என்ன பண்ற, அது கூடயே இருக்க, நீ தான் இங்கிருந்து பார்த்துட்டு இருக்கீல்ல. அப்ப சாகுது, சாகும் போது நீ இங்கிருந்து பார்த்துட்டு, அவன் சாகும் போது பாக்குற மாதிரி நீ சாகும் போது பாக்குற, உசுறு கொஞ்சம் கொஞ்சமா போகுது பார்த்துட்டு இருக்கிற, ஞானேந்திரியம் அவுட் ஆகுது, கர்மேந்திரியம் அவுட் ஆகுது, சித்தம் புத்தி அகங்காரம் தான். ஏற்கனவே உன்னோட டேட்டா நீ ஃபுல்லா டெஸ்டைல் பண்ணியிருந்தீங்கன்னா, பழைய டேட்டா இருக்குல்ல, இப்போ வரக்கூடிய உற்பத்தி ஆகிற டேட்டால நீ பார்த்து பார்த்து அழிச்சிட்ட. எப்ப எத்தனை வயசுல அழிக்கிற? 40 வயசுல வந்து அழிக்கிற. 40 வருஷம் நீ பண்ணது இருக்குல்ல, அதுக்கு முன்னால் போன பிறப்புல பண்ணது இருக்கு இல்லையா, அதெல்லாம் அழிக்கணும் இல்லையா? அதை அழிக்கிற வேலையை தான் நம்ம சடோரியில செய்யறோம். சப்போஸ் சடோரியில எடுத்து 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 அதுலயும் கொஞ்சோண்டு மிச்சம் இருந்து போச்சு, நீ பாக்குறதுலையும் அரைகுறையா பார்த்துட்ட, கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் இருந்துன்னா வேற பர்த் வந்துதான் ஆகணும் அந்த கொஞ்சத்தை கழிக்கிறது. ஆனா வரும்போதும் பார்க்கறவனா தான் நீ வருவ, பிறக்கும் போதே பார்க்கறவனா தான் பிறப்ப. அந்த குழந்தை சீக்கிரம் சின்ன வயசுல ரமணன் ஏன் சின்ன வயசுல ஞானம் அடைகிறான், புத்தன் ஏன் சின்ன வயசுல ஞானம், ஏற்கனவே அவ்வளவு வேலை செஞ்சிருக்கிறான், அதனால சீக்கிரம் ஞானம் அடைகிறான். இப்ப நீ இன்னும் தெளிவா பார்த்துட்ட, நல்லா பார்த்துட்ட, நீ வந்து நான் வந்து ஒரு 30 வயசுல இந்த பயிற்சிக்கு வர, 30 வயசுல இருந்து சார் நான் 80 வயசுல சாவறேன் சார், இந்த 50 வருஷமா என்ன மீறி ஒரு ரியாக்ட் நடந்ததில்லை சார், நான் பார்த்துட்டே தான் சார் இருக்கேன், அவ்வளவு சிரத்தியா நான் யோகியா இருக்கிறேன். அதுக்கு முன்னால பண்ணப்பட்டதும் பிளெஸிங்ல நான் சடோரியிலிருந்து அழிச்சிட்டேன். அப்படிங்கும்போது இந்த டேட்டாஸ், இந்த சித்தத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிற டேட்டா, இந்த டேட்டாலாம் அழிஞ்சிருக்கும். அப்ப உசுறு வெளியில போகும்போது கர்மேந்திரியம் அழிஞ்சிருது, நாணேந்திரியம் அழிஞ்சிருது, சித்தத்துல டேட்டா இல்ல, சித்தம் அழிஞ்சிருது. டேட்டா இருந்தா தானே போகும். மனம் உடையுது, புத்தி இருக்குது, அன்பே சிவன் சொல்லுவோம், அறிவே சிவன் சொல்லுவோம், புத்தி இருக்குது. புத்தியோட வேலை என்ன, ஏதாவது பதிவு பண்ணி வச்சுக்கிறதா அதெல்லாம் கிடையாது. அனலைஸ் பண்ற வேலை தான் அது. அனலைஸ் பண்ணி இப்படின்னு சொல்லு அவங்ககிட்ட, யார்கிட்ட இவர்கிட்ட சொல்லும். நீ ஏற்கனவே பார்த்து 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 ரியாக்ஷன் பண்ண விடாம பண்ண விடாம இவன் அப்படியே சுருங்கி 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 இந்த ரியாக்ஷனே பண்ண விடாம இவன் செத்து போய் கிடப்பான். புத்தி மட்டும் இருக்கும். செத்து போனோடனே வெளியில போறது புத்தி மட்டும்தான் போகும். ஒரு ஞானிக்கு கர்மேந்திரன் செத்து போயிரும், நானேந்திரன் செத்து போயிரும், நீ பார்த்தனால டேட்டா வழிஞ்சனால சித்தம் செத்து போயிரும், அகங்காரத்துக்கு வேலையே கொடுக்காதனால அகங்காரம் செத்து போய் நீங்கிற உணர்வற்ற தன்மையில ஒரு ஞானி போய் பாரு, அவன் என்ன தெரியாது, இருக்கான செத்தன கூட அவன் யாருன்னு தெரியாது, ஆம்பளைன்னு தெரியாது, பொம்பளைன்னு தெரியாது, என்ன திங்கணும் ஒரு அளவும் தெரியாது, அப்படியே ரமணன் அப்படியே தான் இருப்பான். வாயில ஏதாவது வச்சா திங்க தெரியாது. அகங்காரம் இருந்தால் தான் எதுவும் செய்ய முடியும். அகங்காரம் கூனி குறுகி அழிஞ்சு போயிருக்கும், புத்தி மட்டும் இருக்கும்.
புத்தி தனியாக செயல்படுவாங்களா அப்படியே இருக்கும். அது மட்டும் போய் அப்படியே கரைஞ்சிரும். அறிவெல்லாம் ஆகாயத்து. அதுதான் அறிவே சிவம், சிவமயமாயிரும். அது ஒரு ஞானியோட அறிவு புத்தி அந்த சிவத்தோட போய் கலந்துரும். அவன் சாகும்போது இது நாலு செத்துரும், இந்த புத்தி மட்டும் போய் சிவத்தோட கலக்கும். சாதாரண மனிதனுக்கு கர்மேந்திரியமும் ஞானேந்திரியம் செத்து போயிடும். சித்தம் புத்தி அகங்காரம் மூணும் ஒன்னா மேலே போகும். போய் புத்திக்கு தேவையான பிராணசக்தியை கலெக்ட் பண்ணிக்கிட்டு அடுத்த பிறப்புக்கு வரும். இது புத்தி மட்டும்தான் போகுது. கலெக்ட் பண்ணுறது அகங்காரம் இல்லாமல் எதுவுமே கலெக்ட் பண்ண முடியாது, அகங்காரம் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. அது பிரபஞ்சத்தோட ஒன்றா கலந்துரும். பிரபஞ்சத்தோட ஒன்றா கலக்கிறது இங்கிருந்து மேலே போகணும்னு அவசியம் இல்லை, செத்த உடனே கலந்துரும். ஏன்னா பிரபஞ்சம் அங்கே இல்லை, இங்கேயும் தான் இருக்குது. அப்போ நீ இருப்ப இப்படியே இது நாலும் செத்துரும், புத்தி அப்படியே கரையும், நீயும் பார்த்துட்டே இருப்ப. அப்பதான் அன்பே சிவம், அறிவே சிவம். புத்தி கலந்துருது, நீ பார்த்துட்டே இருக்க பத்தியா, நீ பார்த்து அப்படி ஒரு ஏகாந்த, அதுக்கு பேர் தான் அன்பு. நம்ம அந்த பிள்ளைக்கு லவ் லெட்டர் கொடுக்குறோமே, அதுக்கு பேர் அன்பு இல்லை. அம்மா குழந்தைய பிடிச்சி கொஞ்ச நாள், அதுக்கு பேர் அன்பு இல்லை. பெருசா எனக்கு சோறு போடுவியா? ஒரு வயசு குழந்தைகிட்ட அது கேட்ட பெருசா எனக்கெல்லாம் சோறு போடுவியா, உங்க ஆய் எப்பட பார்த்துக்குவியா, எட்டி உதப்பியா, அதுக்கு என்ன தெரியும்? அதுதான் அம்மாவோட அன்பு. எதிர்பார்ப்பு இருக்கும். நான் உனக்கு தாய்ப்பாலை கொடுக்குறேன், நான் பெத்தேன், நீ எனக்கு வயசான சோறு போடணும், அந்த அன்பு இல்லை. இது வேற, அன்பே சிவங்கிறது வேற. இது பார்த்துக்கிட்டே இருக்கிறது, அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும். ஒன்றும் இல்லை, ஒன்றும் நான் இருக்கிற உணர்வுல பார்த்துட்டே ஒன்றுனா சாவும் பார்த்துட்டே இருக்கும். அவன் சாவறதையும் பார்க்கும், அவன் சாவறதையும் பார்க்கும், தான் சாவறதையும் பார்க்கும். ஏன்னா தான் அது இல்லை விலகிச்சு. இதெல்லாம் செத்துட்டு இந்த புத்தி மட்டும் போகும். புத்தி எங்கேயோ போய் கலக்கிறதெல்லாம் கிடையாது, அது அங்கே இருக்கிறதா இங்கேயும் இருக்குது. இங்கே அப்படியே கரையும் முதல்ல. அதுதான் அறிவே சிவம். அறிவு சிவமயமாயிடுச்சு. பார்த்துட்டே இருக்கா மத்தியா, அவன் தான் பார்க்கறவங்க ஒரு தெரியாம பார்த்துட்டு இருக்கா மத்தியா, அதுதான் அன்பு. அதுதான் அன்பே சிவன் சொல்றது. அப்ப இது வேற அது வேறையில இருக்கும். அந்த புத்தி பராசக்தியினுடைய வடிவம், அந்த பார்க்கறான் பத்தியா அது சிவனோட வடிவம். தன்னுணர்வற்ற ஒருத்தர் இருக்கான் பார்த்தீங்களா, ஆக்சுவலி அது செத்து போச்சு, நீ நினைச்சு செத்து போச்சுன்னு, அது இருக்குது, பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனா தான் பார்க்கறங்கிறது அது தெரியாது, அதுவே எல்லாமாவும் இருக்கு. அதுதான் சிவா. அந்த அறிவு கலந்து போச்சு பத்தியா, புத்தி அறிவு, அதுதான் பராசக்தி. நீக்கமர எங்கேயும் நிறைஞ்சிருக்கிற அறிவு. சிவா இல்லாம அது கிடையாது, சிவாலிருந்து வந்ததுதான். அதுதான் அறிவே சிவா அப்படின்னு சொல்றது. அன்பே சிவம் அறிவே சிவங்கிற வார்த்தை அங்கிருந்து வந்தது. நான் அந்த பிள்ளையை லவ் பண்ற பத்தியா அந்த அன்போ, எங்க அம்மா என்னை வச்சுட்டு கொஞ்சரா பத்தியா அந்த அன்போ கிடையாது. இந்த அன்பு வேற வேற மாதிரியான அன்பு. எல்லாம் என் புள்ள, இது மட்டும் என் புள்ள இல்லை, எல்லாம் என் புள்ள. எந்த புள்ளைகிட்ட நான் சோறு போடுவேன்னு கேட்க மாட்டேன். எல்லா பிள்ளைக்கும் நான் மட்டும்தான் சோறு போடுவேன். நீ எனக்கு கொடுன்னா நான் கேட்க மாட்டேன். அந்த கொடுக்குற உணர்வே இருக்காது எனக்கு. ஏன்னா உனக்கு ஊட்டும் போது எனக்கு ஊட்டின மாதிரி இருக்கும் அது. ஏன்னா நானே திங்கிறேன், நானே கொடுக்குறேன், நானே திங்கிறேன். எப்படி நான் என்கிட்ட கேட்டுக்க முடியும்? உன் வாயில ஊட்டும் போது அது என் வாய்க்குள்ள போகுது. அதுதான் அன்பு, அதுதான் அன்பே சிவன் சொல்றது. அது அது வந்து ஏன்னா எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு நான் சொல்றேன், அவ்வளவுதான் வழியா. அதை அனுபவிச்சாதான் தெரியும். இப்ப நான் சொல்ற விஷயம் உன் காதுக்குள்ள போய் நீ என்ன பண்ணுவேன்னு கேட்டீங்கன்னா, உனக்கு இருக்க அறிவை வச்சு நீ கம்பேர் பண்ணுவ.
நான் ஒன்று சொல்லிட்டேன், இது அப்படி இருக்குமா இப்படி சொல்லுமா? அவர் பைபிள்ல சொல்லியிருந்தாங்கல்ல அது மாதிரியே இருக்கு, இது அதுவா இருக்குமோ? குரான்ல சொல்லியிருந்தாங்கல்ல அப்படிதான் சொன்னார் அவர். குரான்ல அப்படிதான் இருந்த வார்த்தை. கிருஷ்ணன் இப்படிதான் ஒரு வார்த்தை, அந்த 3வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா 4வது பாடல்ல ஒன்று சொல்லியிருப்பார் அன்பை பத்தி. இது அதே மாதிரி இருக்கு. அப்படி நீ ஒவ்வொருத்தனும் ஒரு மாதிரி உன் மூளையை வச்சுட்டு இருப்ப, அது இல்லை, இது வேற. அது வந்து எப்படி சடோரி சொல்ல முடியாது அந்த மாதிரி நீ தான் அதை உணரணும். எப்படியாச்சும் உனக்கு சொல்லிடணுமேங்கிறத நான் ஒரு வார்த்தையை யூஸ் பண்றேன், அவ்வளவுதான். இந்த வார்த்தையை பிடிச்சிக்காத, இந்த வார்த்தையை பிடிச்சிட்டு உனக்கு தெரிஞ்ச நாலேஜ் வச்சுட்டு நீ கம்பேர் பண்ணிட்டு இருக்க, தோத்து போயிடுவேன். வார்த்தையை விட்டுரு. உணரக்கூடிய ஒரு தன்மை சடோரி தன்மையிலிருந்து பயிற்சி பண்ணக்கூடியது. ஓரளவுக்கு விபாச்சனா என்ன அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சுதா? எதுவுமே புரியல, ரொம்ப சூப்பர். ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, உங்க அறிவுக்கு நான் சொல்றேன் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஒரு சிலர் அப்படியே உத்து பார்த்து எடுத்து நோட்ஸ் எடுத்து எடுத்துக்குவாங்க. சொல்லிட்டு இருக்கும்போது வேற ஒரு சமாச்சாரத்தை பரப்பிக்கிட்டு இருக்கிறேன், பிரணாகுதியை. இந்த அறிவா வர்றது நான் சொன்ன மாதிரி புத்தியில போய் பதிவாகும். இந்த பிரணாகுதி அன்பு சம்பந்தப்பட்டது. இது வந்து எதையுமே எதையுமே தெரியாத ஒண்ணு, ஆனால் ஒரு வேலையை செஞ்சிடும் உள்ள போய், தெரியாது. நானும் சூட்சமா நடக்கிற விஷயம் உங்களுக்குள்ள ஒன்று பண்ணுங்க, பறக்கிற மாதிரி என்னமோ சொன்ன மாதிரி இருந்தது, என்னன்னு தெரியல, அப்படியே அப்படியே என்னங்க பறக்கிற மாதிரி இருந்தது. அதுக்காக எழுதாதேன்ட்டேன் நான் முதல்ல. என்ன சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, நம்ம மண்டைக்குள்ள போலினாலும் பரவாயில்ல, யூடியூப்ல போய் பார்த்துக்கலாம், வீட்டில் போய் உட்காந்து பார்த்துக்கலாம். இங்கே எழுதிட்டு குந்திருந்தோம்னா அது உள்ள போகாம போயிடும். நீ அப்படியே வான்னு வாயை திறந்து கேட்டு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, என்ன சொன்னாலும் தெரியாது, ஆனால் நல்லா இருக்குது. அந்த நல்லா இருக்கிறத மட்டும் அனுபவி. என்ன சொன்னாங்கிறதெல்லாம் வீட்டில் போய் பார்த்துக்கலாம். இங்கே அதுக்காக நேரத்தை வேஸ்ட் பண்ணோம்னா நம்ம அறிவு வந்து தடை பண்ணிடும், அதை உள்ளே போகாமல் பண்ணிடும். அதனால அந்த என்விரான்மெண்ட்டை என்ஜாய் பண்ணுறது மட்டும்தான் நம்மளோட வேலை. இப்போ ஓகே, புரியலனாலும் பரவாயில்ல, பயிற்சியில் புரிஞ்சிடும். நான் சொன்னது புரியலனாலும் பரவாயில்ல, பயிற்சியில் புரிஞ்சிடும். எளிமையாக நான் என்ன சொன்னங்கிறத 2-3 வரியில சொல்லிடுறேன், கேட்டுக்குங்க. நம்ம இப்போ பயிற்சி பண்ண போகக்கூடிய தியானத்துக்கு பேர் விபாஷனா. விபாஷனா, பாசனா அப்படின்னா பார்வைன்னு அர்த்தம். வி அப்படின்னா உண்மையான அர்த்தம். உண்மையானனா உள்ளதை உள்ளபடி பார்த்தல். இட் பிரசன்ட்ல என்னவோ அதை அப்படியே பார்க்கறது, ஈடு கட்டி எச்சம் கட்டி பார்க்கறது இல்லை, அதுக்கு பேர். உள்ளதை உள்ளபடி பார்க்கணும்னா நான் எதையா பார்க்கறது? இந்த ஆம்பளையும் பொம்பளையும் பார்க்கறதா? ஆம்பளையும் பொம்பளையும் பார்க்கறது இல்லை. எதை பார்த்தாலும் சரி நமக்குள்ள இருக்கிறத பார்க்கறது. அப்ப 5 விஷயத்தை நீ தெரிஞ்சுக்கணும். கர்மேந்திரியம், ஞானேந்திரியம், சித்தம், புத்தி, அகங்காரங்கிற 5 விஷயத்தை நீ தெரிஞ்சுக்கணும். இந்த 5 விஷயம் எப்படி வேலை செய்யறதுன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த 5 விஷயம் ஒண்ணுலேருந்து ஒன்று டிரான்ஸ்மிஷன் நடக்கும்போது இடையில ஒன்று ஒன்று நடக்குது. இதை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இங்கே நடக்கிற உணர்வுகளை பார்க்க போறோம், இங்கே நடக்கிற உணர்ச்சிகளை பார்க்க போறோம், இங்கே நடக்கிற எண்ணங்களை பார்க்க போறோம், இங்கே நடக்கிற எதிர்வினையை பார்க்க போறோம். பார்த்துட்டு அப்படியே இருந்துட்டு பார்க்க போறோம். கொஞ்ச நாள்ல இதை விட்டு தாண்டி தள்ளி வந்துட போறோம். பார்க்க பார்க்க அது மட்டும் தான் இருக்கு.
தள்ளி வர்றதுங்கிறது பார்க்க பார்க்க பயிற்சியில். பயிற்சி நீ தான் பண்ணணும், நான் வந்து பண்ண மாட்டேன். வாழைப்பழத்தை உளிச்சு தான் வாயில வைக்க முடியும். தள்ளுனா தொண்டைகள் நீ முழுங்கலாம் வந்து விக்கிட்டு செத்து போயிடுவேன். நீ மென்னு முழுங்கினா உள்ள போனதுக்கு ருசியாக இருக்கும், நான் சூப்பராக இருக்குது அப்படிம்ப. தள்ளுன்னு என்னவான் அப்புறம் செத்து போயிடும். பழமும் போச்சு நீயும் போனோம். தின்றுதான் நானாவது பழம் தின்றுருப்பேன். பழமும் அதனால் தள்ளுனா என்னவான், பழமும் போயிடும், நீயும் செத்து போயிடுவோம். ஃபோர்ஸ் பண்ணி தள்ள முடியாது. என்னால் என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் நான் பண்ணுறேன், நீயும் கொஞ்சமாவது எதாவது பண்ணணும். அப்போ இதெல்லாத்தையும் நீ பார்க்குற, எப்படி பார்க்குறேன்னு சொல்லித்தரோம் அப்படி பார்க்குற. உன்னால் என்ன முடியுமோ அதை பார்க்குற. சார் நானும் பார்க்க முடியல. சரி 3 பார், 3 முடியல சார், 2 பார், ரெண்டுமே முடியல சார். சரி 1 பார், 1 முடியும் சார், திருப்பி செத்து போ. ஒன்றும் பண்ண முடியாது. 4 1 தான், ஒன்று கூட என்னால் பார்க்க முடியலன்னா நீ ஆர்டினரி மனுஷன் மாதிரி தின்னு, கல்யாணம் பண்ணு, புள்ள பெற்றுக்க, காசு சம்பாரி, அடுத்தவனை ஏமாத்து, நோவு வந்துட்டு கொண்டு ஆஸ்பத்திரியில் கொடு, வயசு செத்து போ.
என்ன புண்ணியம் செய்தேனோ?